வணக்கம். ஒருவர் ஜாதகப்படி குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமானது. இந்த குலதெய்வத்தோட பேர்ல வந்து ஒரு கடையோட பெயரோ அல்லது ஒரு நிறுவனத்தின் பெயரோ வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பார்ப்போம். குறிப்பாகவே வந்து ஜோதிட சாஸ்திரத்துல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் ஜாதகப்படி குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. அதாவது ஒருவர் ஜாதகப்படி குலதெய்வம் தான் வந்து நம்மளை வந்து முக்கியமாக காப்பாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றது. அப்ப குலதெய்வத்தை வந்து நீங்க வருடந்தோறும் முறைப்படி உங்களது தாத்தா மற்றும் அப்பா முன்னோர்கள் அதற்குன்னு ஒரு மாதம் வருடந்தோறும் வைத்து வழிபாடு செய்திருப்பார்கள். அதற்கு ஒரு கிழமை, அதற்கு ஒரு தேதி, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிழமைகள்ல வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு செஞ்சிருப்பாங்க வருடத்தில் ஒரு முறை. அதே போல முன்னோர்கள் எப்படி வழிபட்டார்களோ அதே போல நீங்களும் குலதெய்வத்தை வருடந்தோறும் முறைப்படி வழிபாடு செய்து கடைபிடித்து வந்தோமானால் நமக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதி. வருடந்தோறும் நம்ம வந்து குலதெய்வத்தை வணங்கி முறைப்படி வழிபாடு செய்து வந்தோமானால் நமக்கு வந்து வாழ்க்கையில அனைத்து வகையான பாக்கியங்களும் செல்வங்களும் வந்து சேரும். நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். நல்ல கல்வி அறிவு, நல்ல படிப்பு, நல்ல வேலை வருமானம், திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வண்டி வாகனம் சேர்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதா வந்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அப்ப மற்ற தெய்வங்கள், அதாவது நீங்க இஷ்டப்பட்டு நீங்க வழிபடக்கூடிய குலதெய்வம் அல்லாமல் வேறு நீங்க விரும்பி இஷ்டப்பட்டு நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களோட அருள் வந்து கிடைக்க வேண்டும் என்றாலும் அதற்கு முதல்ல வந்து குலதெய்வத்தின் அருள் வந்து கண்டிப்பாக தேவை. சரி, இப்போ வந்து ஒருவருக்கு குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் ஜாதகப்படி லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, குலதெய்வ வழிபாட்டை குறிக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி தான் வந்து குலதெய்வ வழிபாட்டை குறிக்கும் கிரகமாக இருக்கின்றது. அந்த 5ஆம் அதிபதி வந்து லக்னத்துக்கு 1, 4, 7, 10 போன்ற கேந்திர ஸ்தானங்கள்ல வந்து இருக்க வேண்டும். அல்லது லக்னத்திற்கு திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 1, 5, 9 போன்ற திரிகோணஸ்தானங்கள்ல வந்து இந்த 5ஆம் அதிபதி இருந்தால் வந்து ஒருவருக்கு குலதெய்வ வழிபாடு முறையாக செய்ய முடியும். குலதெய்வ வழிபாடு முறையாக நடந்து கொண்டிருக்கும். குலதெய்வத்தின் அருள் வந்து முழுமையாக ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்குங்க. அதே போல லக்னத்திற்கு 2, 11ஆம் இடங்கள்ல வந்து இந்த 5ஆம் அதிபதி இருந்தாலும் ஒருவருக்கு குலதெய்வ வழிபாடு முறையாக இருக்கும், குலதெய்வ அருள் வந்து கிடைக்கும்.
அப்ப லக்னத்துக்கு 6, 8, 12 போன்ற இடங்கள்ல வந்து இந்த ஐந்தாம் அதிபதி மறையாமல், நீசம் ஆகாமல், அஸ்தங்கம் ஆகாமல், இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடனோ அல்லது சனியுடனோ அல்லது ராகுடனோ அல்லது கேதுடனோ இணைந்து பலம் இழக்காமல் இருந்தால் ஒருவருக்கு குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு முறையாக எந்தவித தங்கு தடையின்றி செய்ய முடியும் அப்படிங்கிற அமைப்பு வந்து இருக்குங்க. அப்ப ஒருவர் ஜாதகப்படி வந்து இந்த ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களிலிருந்து ஒருவர் ஜாதகத்துல வந்து பலமாக இருந்தால் குலதெய்வ வழிபாடு முறையாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு வந்து ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதா வந்து அமைப்பு. இந்த ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புடைய நபர்கள் தான் வந்து குலதெய்வத்தோட பேரை வந்து கடையின் பெயராகவோ அல்லது நிறுவனத்தின் பெயராகவோ அல்லது தொழில் ஸ்தாபனங்களின் பெயராகவோ வைக்க முடியும். இந்த குலதெய்வ அருள் இல்லாதவர்கள், அதாவது லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி 6ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல மறைந்து போயிருந்தாலும், இயற்கை பாவர்களுடன் இணைந்து பலம் இழந்திருந்தாலும் அல்லது பாதகஸ்தானத்துல இருந்தாலும் இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் வந்து குலதெய்வத்தோட பேர்ல வந்து நீங்க தொழில் ஸ்தாபனோட பேரை வந்து குலதெய்வத்தோட பேரா வச்சீங்கன்னாலும் வந்து உங்களுக்கு அந்த பேர் வந்து பலன் அளிக்காது. அதாவது ஐந்தாம் அதிபதி உங்களுடைய ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தால் உங்களுக்கு குலதெய்வத்தோட பேர்ல வந்து நீங்க தொழில் நடத்துறீங்க அப்படின்னா, அதை கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் குலதெய்வத்தோட பேரை வச்சீங்கன்னா வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அந்த பேர் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும், அந்த தொழில வந்து வெற்றியை தரும், புகழை தேடித்தரும். உங்க ஜாதகத்துல வந்து குலதெய்வ அருள் இல்லாம இருக்கு, ஐந்தாம் அதிபதி 6ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ மறைஞ்சு போயிட்டாரு, இயற்கை பாவருடன் இணைந்து பலம் இழந்துட்டாரு அல்லது பாதகஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படின்னா நீங்க உங்களுடைய ஜாதகப்படி குலதெய்வத்தோட பேர்ல வந்து நீங்க நிறுவனத்துக்கு பேர் வச்சீங்க அப்படின்னா அந்த பேர் வந்து உங்களுக்கு பலன் அளிக்காது, லாபங்களை தராது, நன்மை தராது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அப்ப வந்து பொதுவாகவே வந்து இந்த குலதெய்வம் அருள் இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து, அதாவது குலதெய்வ அருளை தரக்கூடிய ஐந்தாம் அதிபதி உங்களோட ஜாதகத்துல வந்து கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கக்கூடிய அமைப்புள்ள நபர்கள் அல்லது 2, 11ஆம் இடத்துல வந்து இந்த ஐந்தாம் அதிபதி இருக்கக்கூடிய நபர்கள், ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை வந்து நிறுவனத்துக்கு வச்சுக்கலாம். அதாவது நீங்க வச்சிருக்கக்கூடிய தொழில் ஸ்தாபனங்கள், தொழில் நிறுவனங்கள் மற்றும் கடைகளுக்கு பெயரா வச்சுக்கலாம். ஐந்தாம் அதிபதி பலம் இழந்து இருக்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை வந்து நீங்க நிறுவனத்துக்கோ தொழில் ஸ்தாபனத்துக்கோ வச்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை அளிக்காமல் போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. நன்றி, வணக்கம்.